உலகெங்கும் வாழக்கூடிய ராஜ் குழும நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மறுபடியும் உங்களை கிரீடம் நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. இன்றைய நமது கிரீடம் நிகழ்ச்சியில நாம சந்திக்க போற சிறப்பு விருந்தினரை பார்க்கறதுக்கு முன்னாடி அவரை பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இன்னைக்கு வணிகமயமாக்கல்ல மிகவும் முதன்மையான இடத்துல இருக்கக்கூடியது கல்வி ஆகிடுச்சு. நிறைய பேருக்கு இன்னும் எட்டாக்கனியாகவும் இருக்கிறது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு. அப்படிப்பட்ட ஏழை எளிய மாணவர்களுக்கும் முதல் தலைமுறை பட்டதாரிகளாக ஆகக்கூடிய மாணவர்களுக்கும் தொடர்ச்சியாக கல்வி என்ற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சேவையின் அடிப்படையில வழங்கி கொண்டிருக்கிறது ஒரு கல்வி நிறுவனம். இந்த கல்வி நிறுவனம் சென்னைக்கு அருகாமையில திருநின்ற ஊர்ல தன்னுடைய கிளைகளை பரப்பி இன்றைக்கு மிகப்பெரிய விருட்சமாக வளர்ந்து பல ஆயிரம் மாணவர்களுக்கு அறியாமை இருள் நீக்கி கல்வி எனும் ஒளியை வழங்கி கொண்டிருக்கிறது ஜெயா கல்வி குழுமம். அத்தகைய அருமை பெருமைக்குரிய ஜெயா கல்வி குழுமத்தின் சேர்மன் ஆகிய திரு கனகராஜ் அவர்களைத்தான் நம்முடைய இந்த கிரீடம் நிகழ்ச்சியில நாம இன்னைக்கு சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், மிகப்பெரிய கல்வி குழுமமான ஜெயா குழுமத்தை வருகின்ற வழியிலே பார்த்தோம். ஜெயா கல்வி குழுமத்துல வந்து schools, call arts and science colleges, engineering colleges, nursing அப்படின்னு ரொம்ப பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே கட்டமைச்சிருக்கீங்க. திருநின்ற ஊரில் திருவாக அமர்ந்திருக்கிறீர்கள். உண்மையிலே ராஜ் குழுமத்தின் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கொள்றோம் சார்.
நன்றி நன்றி.
இவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷன், ஆனா பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையான மனிதரா இருக்கீங்க. எப்படி அது சாத்தியப்படுது?
எளிமையாக இருக்கிறது என்ன அப்படின்னா, நான் வந்து அந்த மாதிரி குடும்பத்தில் பிறந்தவன், கிராமத்தில் பிறந்தவன். அது மக்களோட மக்களாக இருக்கிறத நான் விரும்புகிறேன்.
எந்த கிராமத்துல பிறந்தீங்க நீங்க?
நாங்கள் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் ஜமீன் நத்தம்பட்டின்னு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் நாங்கள் வந்து ஒரு விவசாய குடும்பம்.
விவசாய குடும்பம்.
அதுதான் பிறந்தவன்.
மகிழ்ச்சி. உங்களுடைய உடன் பிறந்தவங்க?
உடன் பிறந்தவங்க வந்து மூணு சகோதரிகள்.
மூணு சகோதரிகள். நீங்க அங்கிருந்து அந்த கிராமத்துல இருந்து இந்த சென்னை நோக்கிய பயணம் அப்படிங்கிறது ரொம்ப நெடு நீண்ட நெடிய பயணமா இருந்திருக்கும்.
அதை வந்து உண்மையில் பேச போனால் நான் வந்து படிச்சுட்டு வேலைக்கு வரணும்னு தேவையில்லை. ஆனால் குடும்ப சூழல் அது மாதிரி ஆச்சு. விவசாய குடும்பம் பிறந்ததுனால வறுமையில் வந்து ரொம்ப அடிமட்டத்துக்கு போயிட்டோம். அப்போ நம்ம படிச்சு வேலைக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதனால் சென்னை நோக்கி வந்தோம். சென்னை நோக்கி வர்றப்போ எங்கள் உறவுக்காரங்களும் பெரிய பெரிய பதவிகளெல்லாம் இருந்தாங்க. முன்னாள் நீதியரசர் ஜஸ்டிஸ் ராமானுஜம், முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ராவண கிருஷ்ணம நாயுடு, இந்த ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு கண்கள் மாதிரி. அவங்களுடைய அறிவுரையின் பேரில் வந்து இங்கே ஒரு கல்லூரியில் எனக்கு ஒரு விரிவுரையாளர் ப பதவி கிடச்சிது. அங்கே வந்து ஜாயின் பண்ணி இங்கே இங்கே உட்காந்துட்டாங்க வேலை.
உங்களை பற்றிய வாழ்க்கை பயணத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய நிகழ்ச்சியில நான்கு செக்மெண்ட்ஸ் இருக்கு. அதுல முதல் செக்மெண்ட்ஸான ஃபைவ் ஸ்டார் செக்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருக்கோம்.
சந்தோஷம்,
இதுல நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு சரியான ஆன்சரும் சொல்லணும், அந்த ஆன்சருக்கு நீங்க எவ்வளவு ஸ்டார் கொடுப்பீங்க அப்படின்னு நீங்க சொல்லணும். சரியா?
முயற்சி பண்ணுறேன்.
இல்ல, ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து ஹைப்போதெட்டிக்கலா இருக்கலாம், பட் முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்க.
ஆமாம்
ஒரு கல்வியாளராக இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம்தான் என்னுடைய பார்வையில, தனிப்பட்ட பார்வையில. அப்படி இருக்கும்போது ஒரு மனிதன் ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்றதுக்கு பொதுவா எல்லாரும் கேட்பாங்க, கல்வியா செல்வமா வீரமான்னு கேட்பாங்க, எது இம்பார்ட்டன்ட்?
ஆமாம்,
நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா கேட்கிறேன். ஒரு மனிதன் சிறப்பான வாழ்க்கையை வாழறதுக்கு அவனுக்கு பகுத்தறிவு தேவையா, வாழ்வியல் அறிவு தேவையா, கல்வி அறிவு தேவையா?
பகுத்தறிவு தான் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம் முக்கியம்.
பகுத்தறிவு தான் மிக முக்கியமான காரணம். அப்போ உங்களோட ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் எதுக்கு கொடுப்பீங்க? இல்ல நீங்க வரிசைப்படுத்தி கூட சொல்லலாம், எதுக்கு ஃபைவ், எதுக்கு ஃபோர், எதுக்கு த்ரீன்னு கூட சொல்லலாம்.
பகுத்தறிவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனித நேயத்தோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஒரு நாலு ஸ்டார் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கல்விக்கு வந்து த்ரீ ஸ்டார் கொடுக்கலாம்.
வாழ்வியல் அறிவு,
வாழ்வியல் அறிவு ரெண்டு ரெண்டு ஸ்டார் கொடுக்கலாம். பகுத்தறிவு ரொம்ப முக்கியம்ப்பா.
பகுத்தறிவு தான் மிக மிக முக்கியம்.
பகுத்தறிவு இருந்தாலே வாழ்க்கை எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அந்த கல்விங்கிறத வந்து க மனப்பாடம் பண்ணி பரீட்சையில் பாஸ் பண்ணி ஒரு பட்டத்தை வாங்கிட்டு வந்துடுறாங்க. அது வேறு நோக்கத்தோடு அந்த கல்வி வருது. இந்த பகுத்தறிவுங்கிறது மனித நேயத்தோடு இருக்கக்கூடியது தான். அந்த கல்வியோட நோக்கம் அதுதான். ஆனால் இப்போ அந்த கல்வியை மாறி இப்போ வேறு மதிப்பெண்கள் அந்த மாதிரி மேலே படிக்கணும் அந்த மாதிரி எண்ணத்தோடு போகிறாங்க. அந்த நம்ம பண்பாடு, ஒழுக்கம், அந்த உறவு முறைகள், தர்ம சிந்தனைகள், சேவை மனப்பான்மைங்கிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுதான் பகுத்தறிவுங்கிறது ரொம்ப முக்கியம்.
என்னுடைய அடுத்த கேள்வியா வைக்கிறது என்னன்னா, இன்னைக்கு வந்து மாணவர்களுக்கு வந்து கல்வி எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு விளையாட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப இன்னைக்கு இன்றியமையாத தேவையா இருக்கு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு எல்லா மாணவர்களும் வந்து செல்போன்களுக்கு அடிமையாகக்கூடிய சூழலை நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது மாணவர்களுக்கு விளையாட்டு எந்த அளவுக்கு முக்கியம், அது போல உங்களுக்கு பிடித்த விளையாட்டு எது? கிரிக்கெட், ஃபுட்பால், ஹாக்கி, இது மூணுத்துல எது உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டு? மீன்வைல் விளையாட்டு எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு சொல்லிடுங்க.
அது வந்து விளையாட்டுங்கிறது விளையாட்டு மட்டும் இல்லை, உடற்பயிற்சி. நீண்ட நாள் உடல் நலத்தோடு வாழ்வதற்கு ஏட்டுக்கல்வி ப பயன்படாது. அது மாதிரி உடற்பயிற்சி என்பது ரொம்ப முக்கியம். இந்த உடற்பயிற்சி நல்லா இருந்தால் அதாவது சவுண்ட் மைண்ட் இன் சவுண்ட் பாடின்ற மாதிரி இந்த உடற்பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். இந்த இடையில வந்து என்னாச்சு அப்படின்னா, இந்த மார்க்கு மதிப்பெண் அடிப்படையில் வந்து உயர்கல்வி இடம் கொடுத்தாங்க, ஜாதி அடிப்படையில் உயர்கல்வி அள்ளி இடம் கொடுத்தாங்க.
அது போய் நீட்டுன்னு ஒரு எக்ஸாம் வந்து நீட்டு படிப்பின்படியில் அந்த உயர்கல்வி கொடுத்தாங்க. இப்படி கொடுக்குறப்ப என்னாச்சு அப்படின்னா, அந்த கல்வித்துறையில் வந்து இந்த உடற்பயிற்சி சுத்தமாக மறந்துட்டாங்க. அதனால் இவங்க போகிறாங்க, ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் உடல்நல குறைவால் இடையில விட்டு வந்துடுறாங்க. அதனால் விளையாட்டு என்பது மிக மிக முக்கியம். அதில் வந்து விளையாட்டுங்கிறது வந்து ஒரு பந்து அடிக்கிறது மட்டும் இல்லை, பல நற்குணங்கள் அதில் மறைமுகமாக அவங்க கிடைக்குது. விட்டு கொடுக்குற மனப்பான்மை, வெற்றி தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை, ஒன்றாக வேலை செய்யக்கூடிய மனப்பான்மை, இந்த மாதிரி நல்ல குணங்களை வந்து ஒரு இலக்கை அடையணுங்கிற ஒரு வெற்றி அடையணுங்கிற ஒரு முழு ஈடுபாடோடு இருக்கக்கூடியது. அந்த மாதிரி நல்ல ஒரு நற்குணங்கள்லாம் விளையாட்டு மறைமுகமாக கிடைச்சி. அந்த காலத்துலலாம் நாங்கள் கிராமங்களில் பார்த்துட்டிங்கன்னா இரவில் வந்து கண்ணாமூச்சி விளையாட்டுன்னு விளையாடுவோம்.
ஓ, நைட் டைம்ல
ஆ நைட் டைமில் கண்ணாங்கு கண்ணாமூச்சி விளையாடுவோம். பொம்பளை பிள்ளைகளுக்கு நிறைய விளையாட்டு இருந்தது கிராமங்கள்ல எல்லாம். அந்த மறைமுகமாக அந்த உடல் வளர்ச்சி, மூளை வளர்ச்சி, சிந்தனை வளர்ச்சி இந்த மாதிரிலாம் வளர்ந்தது.
நிறைய விஷயங்கள் இருந்திருக்கு.
இது அது போய் ஏட்டுக்கல்விக்கு முக்கியம் கொடுத்ததுனால அதெல்லாம் மறந்து போச்சு. அந்த அடிப்படையில் வந்து இப்போ இருக்கக்கூடிய உலக நாடுகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கல்வியோடு சேர்ந்தது தான் அந்த விளையாட்டு. விளையாட்டுக்கும் முக்கியத்துவம் தரணும், அது ரொம்ப நல்லது.
நல்லது. உங்களுக்கு ஃபேவரட்டான கேம் எது? ஃபுட்பால், ஹாக்கி, கிரிக்கெட், இது மூணுத்துல சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபேவரட்டானது ஃபுட்பால் தான்.
ஃபுட்பால் தான்.
ஃபுட்பால் தான். கிரிக்கெட் என்பது ஒரு பொழுதுபோக்கான ஒரு விளையாட்டு. ஃபுட்பாலுங்கிறது வந்து ஒரு உறுதியான மனதோடு விளையாடக்கூடிய ஒரு கோல் செட் பண்ணுங்கிற ஒரு ரெண்டு பேர் போட்டி போட்டு இது பண்ணுற மாதிரி கூடிய விளையாட்டு வந்து ஃபுட்பாலு. அது நல்ல நல்ல விளையாட்டு.
ஃபுட்பால் தான். ஆக உங்களுடைய ஃபைவ் ஸ்டார் வந்து ஃபுட்பாலுக்கு தான் கொடுப்பீங்க.
ஆமாம்,
அடுத்து என்னுடைய கேள்வியாக வைக்கிறது என்னன்னா, இன்னைக்கு வந்து நீங்க இவ்வளோ பெரிய ஒரு நபரா வந்து சமுதாயத்துல வந்து மதிப்பிற்குரிய ஒரு நபரா வர்றதுக்கு உங்களுக்கு அடித்தளமா உறுதுணையா இருந்த நபர்கள்ல குடும்பம் அதிக பங்களித்திருக்கிறதா, நண்பர்களா அல்லது உறவுகளா? இது மூணுத்துல எது?
குடும் குடும்பம் தான். மனைவி துணைவியார் தான் ரொம்ப அதிக துணைவியார்.
அப்போ துணைவியாருக்கு தான் உங்களுடைய ஃபைவ் ஸ்டார்.
ஆமாம்,
அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், உங்களுடைய துணைவியார் பத்தி.
ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்குங்கிற மாதிரி அதுக்கு நான் என்னுடைய வாழ்க்கையை அது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அது முழு நேரமாக அவங்க வந்து இருந்து இருந்து கூட பணியாற்றுறதுனால இந்த அளவுக்கு நாங்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்.
அதனால அவங்களுக்கு தான் உங்களுடைய ஃபைவ் ஸ்டார்.
ஆமாம், அவங்க தான் ஃபஸ்ட்டு.
நண்பர்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இணக்கமா இருந்திருக்கிறாங்க?
நண்பர்கள் வந்து இந்த கல்வி நிறுவனங்கள் உருவாகிறதுக்கு காரணமே நண்பர்கள் தான். திருமணமான உடனே துணைவியாருக்கு வேலை இல்லை. இப்போ நல்ல கல்லூரியில் படித்து நல்ல பட்டங்களை பெற்றிருக்காங்க. ஆனால் வேலை இல்லைன்னு சொன்ன உடனே நண்பர்கள் பேசிட்டு இருக்கிறப்போ ஒரு நண்பர் சொன்னார், நெருங்கிய நண்பர், பேர் வந்து சுவாமிநாதன் சொல்லிட்டு கூட பணியாற்றினார், பேராசிரியர். இப்போல்லாம் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழுலாம் ஆங்கில பள்ளிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். ஒய்ஃப் நல்லா படிச்சிருக்கிறாங்க. ஒரு சின்ன ஆங்கில பள்ளி எனக்கு அவங்களும் பொழுது போகும், அது ஒரு சேவை தானே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நாங்கள் அந்த ஆங்கில பள்ளியை ஆரம்பித்தோம்.
ஆக மனைவிக்கு அடுத்தபடியா நண்பர்கள் வந்து மிக முக்கியமான நபர்களா பார்க்கப்படுறாங்க.
நண்பர்கள் அந்த
என்னோட அடுத்த கேள்வி என்னன்னா, இன்றைக்கு வந்து தேசிய கல்விக் கொள்கை, மாநில கல்விக் கொள்கை அப்படிங்கிற ஒரு விவாத பொருள் வந்து தொடர்ச்சியா போய்க்கிட்டே இருக்கு. உங்களுடைய ஆதரவு எதுக்கு? எதுக்கு நீங்க ஃபைவ் ஸ்டார் கொடுப்பீங்க?
அது வந்து கல்விங்கிறது வந்து ஒரு பொதுவான ஒரு இது இல்லையா, தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது.
பொதுப்பட்டியலில் தான் இருக்கு. இருந்தாலும் கூட இன்றைக்கு சர்ச்சைக்குரிய இப்போ வந்து ஆல் பாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து புதிய கல்விக் கொள்கை வந்து மறுக்குது.
அது கேள்வி அது
அப்படி இருக்கும்போது மூன்றாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கட்டமைக்குது. ஒரு கல்வியாளரா வந்து இது நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல இதுல உங்களுக்கு உடன்பாடு இருக்குது?
இல்லை, அது வந்து உலக நாடுகள்லேயே இந்தியாவினுடைய பெருமை என்னென்னா வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறது தான் நம்ம நாட்டினுடைய பெருமை. அப்போ அந்த ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்கு வந்து மத்திய அரசு கொள்கை இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அது கொஞ்சம் ம மாநில அரசுகளும் அது ஒத்துழைக்கணும். மாநில அரசு ஒத்துழைக்கிறதுக்கு முன்னாடி மத்திய அரசு வந்து மாநில அரசுகளை அழைத்து இந்த கொள்கை உங்களுக்கு பொருத்தமாக இருக்குதா இல்லைன்னு ஆலோசனை கேட்டு அதை மாநில மத்திய அரசு கொள்கையை அறிமுகப்படுத்தியிருக்கணும். இவங்களை அறி இவங்களை ஆலோசனை கேட்காம மத்திய அரசு கொள்கை கொடுத்ததுனால தான் ரெண்டு பேருக்கு உண்டான மனக்கசப்பு ஏற்பட்டிருக்குது.
கூட்டாட்சி தத்துவத்திற்கு இணங்க செயல்பட்டிருக்கணும்னு சொல்றீங்க இல்லையா?
செயல்பட்டிருக்கணும். இந்த இன்னொன்று சொல்லணும், ஆல் பாஸ்னு ஒரு கேள்வி வருது இல்லைங்களா?
ஆமா
பத்தாவது வகுப்புக்கு அரசு தேர்வு இருக்குது, பன்னிரெண்டாவது வகுப்புக்கு அரசு தேர்வு இருக்குது.
ஆமா ஆமா.
அதில் வந்து தேர்ச்சி அடைஞ்சவங்களுக்கு மார்க் மதிப்பெண்கள் பெற்றவங்களுக்கு தேர்ச்சி அடையலாம், மதிப்பெண்களை பெறாதவங்களுக்கு தேர்ச்சி இல்லைன்னு சொல்லலாம். அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய வகுப்புகளுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். இரநூறு நாள் ஒரு பள்ளிக்கூடம் நடக்குது அப்படின்னா அதில் நூற்றி எண்பது நாளாவது அந்த ஒரு குழந்தை வந்திருக்கணும். அதே இருந்தாலே போதும், பாஸ் கொடுத்துடலாம், தேர்ச்சி கொடுத்துடலாம். இல்லை நீங்கள் ஃபெயில், நீங்கள் மார்க் சரியில்லைன்னு சொல்கிறது மன உளைச்சல் அதிகமாகும். இப்போ ஃபெயில் பண்ணுறான் அப்படின்னா என்னை பொறுத்தளவில் ஆசிரியர் குறை தானே ஒழிய குழந்தைகள் குறையில்லை. ஒரு வகுப்பில் ஐம்பது மாணவர்கள் இருக்கிறதுல ஒரு ஐந்து மாணவர்கள் வந்து சரியாக படிக்கலை அப்படின்னா அது மாணவர்கள் குறை இல்லை, ஆசிரியருடைய குறை தான். ஆசிரியர் தான் கவனிச்சிருக்கணும். ஆசிரியருக்கு இன்க்ரிமெண்ட்டு கட் பண்ணலாம், ப்ரொமோஷனை கட் பண்ணலாம், பிள்ளைகளை ஃபெயில் பண்ணுறது நியாயம் இல்லை என்னை பொறுத்தளவில். கீழ் வகுப்பில், மேல் வகுப்பில் அரசு தேர்வு இருக்குது இல்லையா?
நிச்சயமா.
அரசு தேர்வில் வந்து அந்த கேள்விக்கு உண்டான பதில் கொடுத்தவங்களுக்கு தேர்ச்சி கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா மதிப்பெண்கள் கம்மி பண்ணலாம். அதுதான் என்னுடைய கொள்கை.
ஃபென்டாஸ்டிக் சார், ரொம்ப சூப்பராக நம்மளுடைய ஃபைவ் ஸ்டார் செக்மெண்ட்டை வந்து ஓப்பன் டாக் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த செக்மெண்ட்டை முடிச்சிட்டோம். வாழ்த்துக்கள். ரொம்பவே ஃபென்டாஸ்டிக்காக ஹானஸ்டாக அவருடைய ஆன்சரை வந்து நம்மளுடைய ஃபைவ் ஸ்டார் செக்மெண்ட்டில் கொடுத்துருக்காரு. இதோட இந்த செக்மெண்ட் கம்ப்ளீட் ஆயிடுது.